இந்த படத்துக்கு முழு முதல் காரணமாக இருந்தக்கூடிய ப்ரொடியூசர் JSM pictures Jaffer அவர்கள். இவரை பற்றி ஒரே விஷயம் சொல்லிடுறேன். இது நான் பர்சனலாக ஒரு ப்ரொடியூசர்னா அவங்களுக்கும் நமக்குமான கனெக்ஷன்லாம் இருக்கவே இருக்கு. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன் மூலியமாக போன ஒரு இடம், ஒரு கிரிக்கெட் டர்ஃபு. நாங்களாம் பிளேயர்ஸ்லாம் விளையாடலாம்னு ரெடியாக நம்மளாம் பிளேயர்னு சொல்லிக்கிறோம். அந்த மாதிரி விளையாடுறது ரெடியாக இருந்தோம். இவர் ஒருத்தர் மட்டும் உட்காந்து பிரியாணி கைதி படத்தில் மாதிரி கார்த்தி மாதிரி பிரியாணி சாப்பிட்ருக்காரு. என்ன சாப்பிடும்போது விளையாடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ, சரி சாப்பிட்டு தூங்கிடுவாருன்னு பார்த்தா வந்தவர் மனுஷன் அடிச்சு சிக்ஸாக அடிச்சு தள்ளுறாரு. உண்மையாகவே அது நடந்த சம்பவம். அதே மாதிரி உங்கள் படங்களும் தொடர்ந்து எல்லா படங்களும் சிக்ஸ் அடிக்கணும்னு சொல்லி வாழ்த்தி உங்களுக்கு ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். மீடியா, ப்ரெஸ் பீப்புள்ஸ், டேரக்டர்ஸ், அனைத்து டேரக்டர்ஸ்க்கும், அதுக்கப்புறம் JP sir, Thushi, Kayal Anandhi ma'am, Kubendran director, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக இவ்வளோ தூரத்துக்கு இந்த படம் வந்து நல்லபடியாக வந்துட்டுருக்கு. எண்ணம் போல் வாழ்க்கை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம கொண்டு போகணும்னு நினச்சோம், படமும் அந்த மாதிரி நாங்கள் வேலை செய்ய ஆரம்பித்தோம், அது எங்களை தள்ளி கொண்டு போகுது, அவ்வளோதான். இதுதான் நடக்கிற உண்மை, வேறு ஒன்றும் இல்லை. படமாக பார்த்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு, காப்பி ரெடி ஆயிடுச்சு. படம் எல்லாமே சினிமாவில் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. படம் எடுத்துடலாம், ஷூட்டிங் போயிட்டு கம்ப்ளீட் பண்ணுறது. அதுக்கப்புறம் ஒரு 50% படப்பிடிப்பு முடிஞ்சு காப்பி ரெடி ஆனதுக்கப்புறம் இன்னும் 50% வேலை இருக்குன்றதை நான் நம்பி தான் இவ்வளோ வேலை பார்த்துட்ருக்கேன். ஆக்சுவலாக வெறும் படம் எடுக்கிறது மட்டும் சினிமாவில் வேலை இல்லை, அதை கொண்டு போய் சேர்க்குற வேலை தான் ரொம்ப கடினமான வேலை. அதை இன்னும் கவனமாக செஞ்சால் எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதும், இப்போ ரொம்ப சிம்பிளாக சொன்னால், வீட்டில் பால் பேக்கெட் நமக்கு காலையில் 6 மணிக்கு வர மாதிரி, பேப்பர் வர மாதிரி படமும் வரும் அப்படின்ற மாதிரி தெரிய வைக்கணும். அதுதான் சினிமாவில் முக்கியமான வேலை நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்சு அதை தான் நான் கரெக்டாக செஞ்சிட்ருக்கேன்றதை நம்புகிறேன். இப்போ இறைவன் மிகப்பெரியவன் ஆரம்பித்தோம், அதுக்கப்புறம் மங்கை ஆரம்பித்தோம், அடுத்தடுத்து இந்திரான்னு ஆரம்பித்தோம், நிறைய படங்கள் ஆரம்பித்தோம். அந்த வரிசையில் படமாக ரெடி ஆகி இப்போ ரிலீஸுக்கு ரெடியான படம் மங்கை, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இப்போ மங்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ நடித்த எப்படி சொல்கிறது, கயலானந்தியாக இருக்கட்டும், பையன் தம்பி துஷியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சாங்ஸ் வந்து சொல்லவே தேவையில்ல. படமாக வர்றதுக்கு முன்னாடியே சாங்ஸாக நாங்கள் வந்து பார்த்து பார்த்து தான் ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு பாட்டையும். இப்போ எப்படி மாமன்னன் ஆடியோ லான்ச் போயிட்டோன்னா யுகபாரதி சாரை வந்து சந்தித்தேன். சந்திக்க போகும்போது அங்கேருந்து சந்தித்ததோட யுகபாரதி சார் இந்த ஒரு படம் ஒரு பாட்டு பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லி டேரக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக அந்த அப்படி ஒன்று ஒன்றா உருவானது தான். ஒன்று ஒன்றும் மாமன்னனுக்கு அப்புறம் தான் யுகபாரதி சார் அந்த பாட்டை எழுதினார். இதுதான் மாமன்னன் ரிலீஸில் நடந்த இன்சிடென்ட் தான் அந்த பாட்டு. ஒவ்வொரு கபிலன் சாராக இருக்கட்டும், கபிலன் சார் வந்து இன்னொரு ஒரு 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 தருணத்தில் சந்திக்கும் போது அப்படியே சார் கபிலன் சார் வந்து பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நானும் டேரக்டரும் டிஸ்கஸ் பண்ணி ஆரம்பிக்கும் போது ஒரு பாட்டு தான் இருந்துச்சு இந்த படத்தில். இதுதான் உண்மை. ஆக்சுவலாக ஷூட்டிங் போகும்போது தீசன் மியூசிக் டேரக்டருக்கு ஒரு பாட்டு தான். இப்போ தீசனுக்கு வந்து இது வந்து எப்படி சொல்கிறது, இது ஒரு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல, ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணிட்டாப்ல, ஒரு மியூசிக் டைரக்டருக்கு அடுத்தடுத்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து சான்ஸ் கிடைச்சா, வாய்ப்பு கிடைச்சாதான் சச்சின் டெண்டுல்கரே இங்கே. அதே மாதிரி வாய்ப்பு கிடைச்சி அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். மியூசிக் டைரக்டர் வந்து அவர் கடமையை கரெக்டாக செஞ்சிருக்காரு இந்த படத்தில். ஒரு பாட்டில் ஆரம்பித்த படம் இப்போ நான் 5 பாட்டு இருக்குன்னு படத்தில் ஒன் பை ஒன் எல்லாமே இப்போ மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், ஆர்ட் டைரக்டர் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கணும், டான்ஸ் கோரியோகிராஃபராக இருக்கட்டும், டான்ஸ் ப்ரோ அந்த பாட்டு எடுக்கும்போது நான் அங்கே போயிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி எடிட்டர் தம்பி எடிட்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு டேரக்டரோடய தான் இருந்தான் படம் முடிகிற வரைக்கும். படம் முடிஞ்சுட்டு இருப்பான்னு நம்பிக்கையோடு தான் இருப்போம். அதே மாதிரி எல்லா டேரக்டர்ஸும் இப்போ நான் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் போய் படம் பார்த்துட்டு வரும்போது சார் வந்து ஒரு ஸ்டைலில் இருந்தார். இப்போ அதே அவர் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அந்த படமும் ஒரு ஒரு நல்ல திரைப்படம் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவருக்கு இப்போ என்ன ஒரே ஒரு விஷயம்னா ஹெல்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணல, ஆனால் நல்லா ஜாலியாக இருக்கார், எப்பயுமே கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஆள் பார்க்க போனால். அடுத்து அடுத்து இப்போ மேடம் டைரக்டர் மேடமா, sorry madam, Halitha madam ஆக்சுவலாக அவங்க படத்துக்கு சப்போர்ட்லாம் நிறையா விஷயங்களை நிறையா மறைமுகமாகவே நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அஃபிஷியலாகவும் நிறையா சப்போர்ட் பண்ணி, மறைமுகமான அப்படின்னு நினைக்காதீங்க, நீங்கள் பெருசாக எதுவும் கண்டென்ட் ஆக்கிறாதீங்க. மறைமுகம்னா இல்லை, படத்தை ட்ரெய்லர் பார்த்த அன்னைக்கு கால் பண்ணி நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணிவிட்டு அதை நிறையா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் அடுத்து இன்னொரு வந்த டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஜேபி சார் சொல்கிறதுல அவர் வந்து அனுபவத்தில் சொல்கிறாரு, நாங்கள் வேலையாக எப்பயுமே எந்த ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் அந்த வேலையை கரெக்டாக செய்யணுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்போம். அதுக்கப்புறம் படம் எடுத்துட்டோம், காப்பி ரெடி ஆயிடுச்சு, மார்ச் 1 ரிலீஸ் ஆகுது. ப்ரெஷ் ஷோ கண்டிப்பாக இருக்குது சார், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ப்ரெஷ் ஷோ ப்ரெஸ்ஸுக்கு அப்புறம் தான் சார் சினிமாவுக்கு தேட்டருக்கே திரைக்கு வர்றதுக்கு ப்ரெஸ் தான் சப்போர்ட் பண்ணணும். ஆக்சுவலாக எப்படின்னா சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் பத்திரிகையாளர்கிட்ட போய் சேர்றதா அது நல்ல கண்டென்ட்டாக இருந்தால் கொண்டு போய் சேர்ப்பாங்க. நான் நிறைய படம் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக அதுக்கு எடுத்துக்காட்டு இப்போ கிடா சொல்கிறேன்னா, கிடா மாதிரி நிறையா படங்கள் இருக்குது இந்த வருடத்துலேயே. எனக்கு தெரிஞ்சு ஒன் பை ஒன் நிறையா படங்கள் பார்த்தாச்சு. இப்போ டாடாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எப்படி போர்த்தொழில் ரிலீஸ் ஆகிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் ப்ரெஷ் ஷோ போட்டு அந்த ப்ரெஷ் ஷோவிலேருந்து தான் போர்த்தொழில்னு ஒரு படமே 4வது நாளைக்கு மேலே தான் அந்த படத்தோடைய எஃபெக்டே இருந்துச்சு. அந்த மாதிரி படம் வந்து நம்பிக்கையாக இருக்குன்றத மாற்றுக்கட்டில். மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த வரைக்கும் லெனின் பாரதி சார் அவர் வந்து எப்படின்னா, அவர் ஸ்பீச் இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக படம் பார்த்துருக்கேன். ஸ்பீச் வந்து எப்படின்னா இவ்வளோ கண்டென்ட்டாக ஒரு சொல்கிற தகவல் வந்து நமக்கு பதிவாகிற மாதிரி இருக்குல்ல. ஒரே ஒரு சொல், அந்த ஒரு சொல் நமக்கு வந்து பழசை ஞாபகப்படுத்துனா அந்த ஒரு சொல் தான் அவர் சொன்ன சொல்லுன்னு நினைக்கிறேன் நான். சில்க் சுமிதா விஷயத்தை அவர் சொன்னோட தான் அதை ஞாபகம் வருது எனக்கு. ஆஹா, இப்படிலாம் கூட இருந்திருக்குல்ல சினிமாவில் அப்படின்றது அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை. அவர்கிட்டயே கேட்டேன், சார் உண்மையில ஒரு வார்த்தையிலே எப்படி சார் ஒரு நெல் மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்களே சார். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. சாட்சி வந்து ஆக்சுவலாக எப்படி இந்த பாட்டு உருவாச்சுன்னா, ஃபஸ்ட்டு ஷிவின் வந்து அந்த பாட்டை எடுத்து முடிச்சிட்டோம். எடுத்து முடிச்சிட்டோன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வேறு வேறு பிளானில் இருந்தோம். அதுக்கப்புறம் ஏன் சாட்சியை வச்சு அந்த பாட்டை பாட வைக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணா, சிங்கப்பூர்லேருந்து ஆக்சுவலாக சிங்கப்பூரில் இருந்தாங்க. அப்போ சிங்கப்பூர்லேருந்து வந்து பாடி கொடுத்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் அதை அந்த பாட்டுக்கு உயிராக இருந்து வேலை செஞ்சு கொடுத்தாங்க. யுகபாரதி சாரா எல்லாருமே பாடகர் சிங்கர்ஸ் எல்லாமே எல்லாம் டெடிக்கேஷனாக வேலை பார்த்தாங்க. அதனால தான் இங்கே ஸ்டேஜில் இவ்வளோ தூரம் வந்து இந்த படம் இவ்வளோ தூரம் வரும்ன்றதோட நம்பிக்கை வந்து எல்லாருடைய உழைப்பும் இருக்குது. இப்போ கார்த்திக் சார் இருக்காருன்னா, கார்த்திக் சார் வந்து மெனக்கிடுதல் கூட. ஒரு வேலையை சொன்னால் அந்த ஒரு வேலையை முடிக்க 10 வேலை சொன்னாலும் 10 வேலையை முடிச்சுட்டு 11ஆவது என்ன வேலை இருக்குன்னு சொல்லி கேட்கக்கூடிய ஆள். அதே மாதிரி தான் குபேந்திரன் சாராக இருக்கட்டும், டேரக்டர் கிரியேட்டர் எல்லாருமே டீம் ஒர்க் தான், வேறு எந்த ரீசனும் கிடையாது. எல்லாருமே நான் அடுத்தடுத்து நின்று ப்ரொடக்ஷனாக சொல்கிறாங்க, எல்லாருமே சேர்ந்து வேலை பார்த்தோம். அந்த வேலை கரெக்டாக நடந்ததுனால இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் நின்று இந்த பதில் சொல்லிட்டு இருக்கோம். கூடிய அடுத்த வாரத்தில் இந்த படம் வரும், பாருங்கள், நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரெஸ் மீடியா பீப்புள் எல்லாருமே. இப்போ நிக்கில் சார் வந்து எப்படின்னா, நிக்கில் சார் நேற்று நைட்டு கூட அது எப்படின்னா பிஆர்ஓவாக இல்லாமல் ஒரு படத்தில் அவரும் ஒரு எப்படி சொல்றது ஒரு சம்மந்தப்பட்ட நபராக வந்து என் வேலையை நேற்று ஒரு வேலையை அவர் பார்த்தார். எனக்கு அது ரொம்ப சந்தோஷத்தை தந்துச்சு. முந்தானத்து ஒரு சோகத்தை தந்துச்சு, இன்னைக்கு சந்தோஷத்தை தருன்னு. அப்படி எப்படின்னா ஒரு ஒரு விஷயத்தையும் அவர் அவ்வளோ கேர் எடுத்து வேலை பார்த்தார் நேற்று. உண்மையில இன்னைக்கு இந்த ட்ரெய்லர் லான்ச் ஆகிறதுக்கு முதல் ரீசன் நிக்கில் சார் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. காரணம் என்னன்னா, ட்ரெய்லரில் சாங்ஸ் ஆக்சுவலாக சென்சார் காப்பி இல்லாமல் சாங்ஸ் ப்ளே பண்ணக்கூடாதுன்னு பிவிஆர் ரூலு. அது நேற்று மதியம் 12 மணிக்கு தான் எங்களுக்கு தெரியும். 12 மணிக்கு மேலே நாங்கள் சென்சார் அப்ளை பண்ணி 5 மணிக்குள்ளே சென்சார் வாங்கி இன்னைக்கு இந்த பாட்டு இங்கே வந்திருக்குன்றது ஒரு சந்தோஷமான தருணம் தான். அது வரைக்கும் thank you so much Nikhil sir, ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்க. நீங்கள் ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு எப்படி சொல்லுது, மேலே மேலே வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நன்றி, thank you all, thank you, thank you.